அனைவருக்கும் வணக்கம். அதிமுக பாஜக கூட்டணி நேற்றைய தினம் உறுதியாகி இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜக இடத்துல சரணடைந்து விட்டார் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏன் அப்படின்னா, கடந்த ஒரு வருடத்திற்கு முன்பாக நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஒரு மூன்று நான்கு மாதத்திற்கு முன்பாக பிரதமர் அவர்களுடைய என்டிஏ கூட்டணி ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டு நாங்கள் தான் என்டிஏ கூட்டணியிலேயே மிகப்பெரிய கட்சி என்று மாறுதட்டி விட்டு, அதற்கு ஒரு சில நாட்களுக்கு பின்பு நாங்கள் என்டிஏ கூட்டணியில் இல்லை, நாங்கள் கட்சியிலிருந்து வெளியேறிவிட்டோம் என்று சொன்ன எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எஸ்டிபிஐ கட்சி நடத்திய அந்த மாநாட்டில் நாங்கள் பாஜகவுடன் இன்று மட்டுமல்ல, வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தலிலும் சரி கூட்டணி என்பது கிடையாது, கிடையாது, கிடையாது என்று சொன்ன எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்று பாஜகவினரிடத்துல சரணடைந்திருக்கிறார் என்று தான் நம்ம சொல்லணும். இன்னைக்கு அதிமுக என்கின்ற மாபெரும் மக்கள் இயக்கம் கூட்டணி கட்சிகள் இருந்தால்தான் தேர்தல் களத்திற்கே செல்ல முடியும், அப்படி சென்றால்தான் வெற்றி என்பது சாத்தியப்படும் என்கின்ற ஒரு நிலையை உருவாக்கி வைத்திருக்கக்கூடியவர் இந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள். நன்றாக இருந்த இயக்கம், ஒன்றாக இருந்த இயக்கம், ஒன்றாக இருந்த இயக்கத்தை துண்டு துண்டாக உடைத்து இன்றைக்கு அதிமுகவை அதால பாதாளத்தில் தள்ளி இருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். சரி, அதிமுக பாஜக கூட்டணி மக்கள் எப்படி பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது ஒரு சந்தர்ப்பவாத கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு தான் தமிழக மக்கள் வந்து பார்க்கிறாங்க. இன்னைக்கு பாஜக வந்து தன்னை நம்பியவர்களுக்கு துரோகம் செய்திருக்கிறது. அதே போல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னை நம்பியவர்களுக்கு துரோகத்தை மட்டுமே செய்திருக்கிறார். இப்படி துரோகம் செய்தவர்களும் துரோகம் செய்தவர்களும் கூட்டணி அமைத்துக் கொண்டால் அது எப்படி தமிழகத்தில் சாத்தியப்படும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இன்னைக்கு தமிழக அரசியல் களத்தையே வச்சு பேசுவோம். இன்னைக்கு அதிமுக எப்படி இருந்த இயக்கம்? மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய மறைவிற்கு பின்பு யார் அதிமுகவினுடைய தலைமை என்ற ஒரு சூழ்நிலை வரும்பொழுது ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான் அதிமுகவுடைய தலைமை அப்படின்னு காலம் தீர்மானித்தது. மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் இருக்கும் பொழுதே எனக்கு பின்னால் இவர் தான் அதிமுகவுடைய தலைமை என்று சொல்லாமல் சொன்னாங்க. அதற்கு பல வரலாற்று கதைகளுமே உதாரணத்திற்கு எடுத்து சொன்னாங்க. நிகழ்கால பரதன் என்று சொன்னாங்க. ஓபிஎஸ்ஐ போன்ற ஒரு தொண்டரை பெற்றிருப்பது நான் செய்த பாக்கியம் என்று சொன்னாங்க. அப்படிப்பட்ட வார்த்தைகளுக்கு சொந்தக்காரர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள். இன்னைக்கு அதிமுக தொண்டர்கள் ஐயா ஓபிஎஸ் அவர்களை அதிமுகவினுடைய முகமாக பார்க்கிறாங்க. எப்படி புரட்சித் தலைவர் அவர்கள் இருக்கும் பொழுது அதிமுகவை பார்த்தாங்களோ, மாண்புமிகு அம்மா அவர்கள் இருக்கும் பொழுது எப்படி அதிமுகவை பார்த்தாங்களோ, அதே போல இன்றைக்கும் கழகத்தினுடைய தொண்டர்கள் அதிமுகவினுடைய தலைவராக, அதிமுகவுடைய முகமாக, அதிமுகவுடைய மூன்றாவது தலைமுறை தலைவர் ஐயா ஓபிஎஸ் அவர்களை தான் பார்க்குறாங்க. அப்படிப்பட்ட ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு துரோகம் செய்து ஒரு போலி பொதுக்குழுவை கூட்டி கட்சியிலிருந்தே நீக்கிறேன்னு சொல்லிட்டு நீக்கி இன்னைக்கு நான் தான் கட்சிக்கு தலைமை என்று சொல்லி நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவை அதால பாதாளத்திற்கு தள்ளி ஏழு நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுகவை டெபாசிட் இழக்க செய்து இரண்டு நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுகவை நான்காம் இடத்திற்கு செல்ல வைத்து இப்படி அதிமுகவை அழித்து கொண்டிருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அவர் தான் கட்சிக்கு தலைமை, அந்த கட்சியினுடன் தான் நாங்கள் கூட்டணி வைக்க போகிறோம்னு சொல்லிட்டு பாஜக போயிருக்கு. இப்போ பாஜகவை இன்னைக்கு அதிமுக தொண்டர்கள் ஒரு பகுதியினர் வந்து ஆதரிச்சாங்க. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள்லாம் சொன்னாங்கல்ல, என்டிஏ கூட்டணி வந்து ஏறக்குறைய பதினெட்டு சதவீத வாக்கு வாங்கியிருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்கல்ல, அந்த பதினெட்டு சதவீத வாக்கு எங்கிருந்து வந்துச்சு? யாருடைய வாக்கு பிரிந்தது? யாருனால இந்த வாக்கு மடைமாற்றம் செய்யப்பட்டது? அதை வந்து ஆராய்ந்து பார்க்கணும்ல. இன்னைக்கு வெறுமனே சொல்கிறாங்கல்ல, இன்னைக்கு அதிமுக பாஜக வந்து கூட்டணி சேர்ந்துருச்சு அப்படின்னா பதினைந்து தொகுதியிலிருந்து இருபது தொகுதி வெற்றி பெற்றிருக்க முடியும்னு சொல்லிட்டு அந்த அரித்மெட்டிக் கணக்கு சொல்கிறாங்க. நம்மளுமே அதை சொல்லியிருக்கிறோம். அதற்கு காரணம் என்ன? அந்த பாஜக கூட்டணியில் மூன்று முறை முதலமைச்சராக இருந்த அம்மா அவர்களுடைய அரசியல் வாரிசு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இருந்தாங்க. அதிமுகவுடைய தொண்டர்கள் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் பின்னால் இருந்தாங்க. அவர் ஒரே ஒரு தொகுதி ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டிட்டாலும் கூட தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய ஒருங்கிணைந்த அதிமுக வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான் அதிமுகவுடைய தலைமை என்று எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய தொண்டர்கள் இருந்தாங்க. அந்த தொண்டர்கள் என்டிஏ கூட்டணிக்கு அவங்கவுங்க இருக்கக்கூடிய பகுதியில் வாக்களிச்சாங்க. ஆகையினால தான் பதினெட்டு சதவீத வாக்கானது என்டிஏ கூட்டணிக்கு சாத்தியப்பட்டது. இன்னைக்கு வந்து இல்லை, எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அந்த கூட்டணி இருந்தால் போதும், ஓபிஎஸ் அவர்களை கழட்டி விடலாம், டிடிவி தினகரன் அவர்களை கழட்டி விடலாம், இவங்கெல்லாம் தேவையே இல்லை, கட்சியும் சின்னமும் எடப்பாடி பழனிசாமி அவர்கிட்ட தானே இருக்குது, ஆகையினால நம்ம அவரோட கூட்டணி வச்சா இதே போல் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தலில் இருபதுலேருந்து இருபத்தஞ்சு நாடாளுமன்ற தொகுதி ஜெயிச்சிடலாம்னு சொல்லிட்டு அவங்க நினச்சிட்டு இருக்கிறாங்க. எங்க ஒரு நிமிஷம் யோசித்து பாருங்க, துரோகம் வென்றதாக வரலாறு இல்லை. இன்னைக்கு பாஜகவை பெரிதும் நம்பியிருந்த, உண்மையிலே நம்பி இருந்தோம்ல, நம்மளை போன்ற அதிமுக தொண்டர்கள் ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக வேண்டும் என்று எண்ணக்கூடியவங்க பாஜகவை நம்பிதான் இருந்தோம். ஏதோ ஒரு விதத்தில் அதிமுக பிரிவதற்கு, அதிமுக உடைவதற்கு, அதிமுக சிதைவதற்கு பாஜகவும் ஒரு காரணம். ஆக நம்மளால் பிரிந்த அதிமுகவை நாமளே ஒன்று சேர்க்க வேண்டும் என்று அவங்க களத்தில் இறங்கியிருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்மளுமே பேசியிருந்தோம். இன்னைக்கு அதெல்லாம் பொய்யாக்கக்கூடிய வேலையில, அதெல்லாம் சுக்குநூறாக உடை தெரியக்கூடிய வேலையில இன்னைக்கு பாஜக இறங்கி இருக்கிறது. இதை எப்படி அதிமுக தொண்டர்கள் ரசிப்பாங்க, எப்படி தமிழக மக்கள் ரசிப்பாங்க? அதான் நம்ம கேட்குறோம். ஏங்க இன்னைக்கு ஒன்றும் இல்லைங்க, இன்னைக்கு பாஜக வந்து தமிழ்நாட்டில் பதினெட்டு சதவீத வாக்கு எடுத்தாங்கல்ல, ஐயா ஓபிஎஸ் அவர்கள் ஒரே ஒரு தொகுதி ராமநாதபுரத்தில் நின்றாங்கல்ல, அந்த ஒரு தொகுதியில் அதிமுக டெபாசிட் இருந்துருச்சு. அது எடப்பாடி பழனிசாமியோட தலைமையில் இருக்கக்கூடிய அதிமுக. அதே போல் டிடிவி தினகரன் அவர்கள் தேனியில் தாங்க போட்டிட்டாங்க, அங்கே அதிமுக டெபாசிட் இருந்துருச்சுங்க, எடப்பாடி பழனிசாமி அவருடைய அதிமுக. அப்போ இதே போல் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஐயா ஓபிஎஸ் அவர்களும் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களும் தமிழ்நாடு முழுவதும் அனைத்து சட்டமன்ற தொகுதியிலும் வேட்பாளர் போடுறாங்கன்னு வைங்க. நீங்கள் ஒரு கூட்டணி அமைச்சிருக்கீங்க, இவங்க ஒரு கூட்டணியை கட்டமைத்து தமிழ்நாடு முழுவதும் வேட்பாளர் போடுறாங்கன்னா மீண்டும் திமுகவிற்கு மாற்றாக இல்லை திமுக ஆட்சியை வீழ்த்துவதற்கு ஒரு ஆட்சி மாற்றத்தை இங்கே உருவாக்க முடியுமா?
இன்னைக்கு நம்ம என்ன சொல்லிட்டு வர்றோம்? தங்களுடைய நிலையிலிருந்து இறங்கி வர தயாராயிட்டாங்க ஐயா ஓபிஎஸ் அவர்கள். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலுடைய முடிவுக்கு பின்பே கூட ஒரு அறிக்கை வெளியிட்டாங்க. நம்ம ஒத்தையா இருந்தால் உடச்செறிஞ்சிருவாங்க, கத்தையா இருந்தால் தான் உடைப்பது கடினம்னு சொல்லிட்டு. இவ்வளவு இறங்கி வந்தும் எனக்கு பதவி வேண்டாம், கட்சியினுடைய ஒற்றுமை தான் முக்கியம்னு சொன்ன ஐயா ஓபிஎஸ் அவர்களை தவிர்த்து விட்டு நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக மிகப்பெரிய அளவில் எழுச்சி பெறுவதற்கு உறுதுணையாக இருந்த ஐயா ஓபிஎஸ் அவர்களை உதறி தள்ளிவிட்டு ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள், மறுபக்கம் பாஜக, இப்படிப்பட்ட துரோகத்தை செய்யக்கூடிய கட்சிகள் தங்களுடைய சுயநலத்திற்காக ஒரு கூட்டணியை கட்டமைத்துக் கொண்டு நாங்கள் தேர்தல் களத்துக்கு வர்றோம்னு சொல்லிட்டு தேர்தல் களத்திற்கு சென்றால் தமிழக மக்கள் வாக்களிப்பாங்களா? இல்லை அதிமுக தொண்டர்கள் வாக்களிப்பாங்களா? நடுநிலையாளர்கள் ஏற்றுக்கொள்வாங்களா? யார் ஏற்றுக்கிற மாட்டாங்க. தமிழ்நாடுடைய அரசியல் களம் என்பதே நம்பகத்தன்மை தாங்க. சந்தர்ப்பவாத கூட்டணி இன்று மட்டுமல்ல என்றுமே வெற்றி பெற்றதாக வரலாறு இல்லை. ஆகையினால பொறுத்து பொறுத்து பார்த்த அதிமுக தொண்டர்கள் தற்பொழுது பொங்கி எழ ஆரம்பித்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா பாஜக ஒரு பக்கம் துரோகம் பண்ணிட்டாங்க, மறுபக்கம் நம்மளுடைய பரம துரோகி, எதிரி இல்லை, பரம துரோகி எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அவரு தன்னுடைய சுயநலத்திற்காக இன்னைக்கு பாஜக கூட்டணிக்கு போயிட்டாரு. தங்களுடைய சுயநலத்திற்காக பாஜகவும் எடப்பாடி பழனிசாமி அவர்களை ஏத்துக்கிருச்சு. அப்ப நம்மளுடைய முதல் எதிரி இவங்க தான், இவங்களை தான் வீழ்த்தணும்னு சொல்லிட்டு தமிழக மக்களை முடிவு பண்ணிட்டாங்க. இன்னைக்கு நல்லா இருந்த அதிமுக பிரிச்சு விட்ட பாஜக கடைசி நேரத்தில் ஒன்று சேர்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்து கொண்டிருந்த வேலையில அவங்க தன்னுடைய சுயநலத்திற்காக சுயநல கூட்டணி வந்து அமைச்சிட்டாங்களே. இப்படிப்பட்ட நபர்கள் எப்படி தமிழகத்தில் நாளைக்கு ஆட்சி மாற்றத்தை உண்டாக்கிய பின்பு தமிழக மக்களுக்கு நல்லது செய்வாங்க? தங்களுக்கு என்ன செய்து கொள்ள வேண்டும் என்று தான் பார்ப்பாங்களே ஒழிய தமிழக மக்களுக்கு இது செய்ய வேண்டும் என்று எண்ணி பார்ப்பாங்களா? பார்க்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம ஏன் இவங்களை வந்து ஆதரிக்கணுன்ற நிலைமைக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழக மக்கள் வந்துட்டாங்க, அதிமுக தொண்டர்கள் வந்துட்டாங்க. இந்த நிலை மாற வேண்டுமேயானால் ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக வேண்டும். மாலை நான்கு மணிக்கு மேலாக ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்களை சந்திப்பதற்கு நேரம் ஒதுக்கியிருந்தார் உள்துறை அமைச்சர் அவர்கள். அப்படி இருக்கக்கூடிய வேளையில முன்கூட்டியே முன்கூட்டியே ஒரு நான்கு ஐந்து மணி நேரத்திற்கு முன்கூட்டியே ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்களை அவருடைய இல்லத்திலேயே சென்று உள்துறை அமைச்சர் அவர்கள் சந்திச்சாங்க. அங்க பல விஷயங்கள் பேசப்பட்டிருந்தது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தமிழகத்தில் தற்பொழுது இருக்கக்கூடிய நிலை என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்றாலே நம்பகத்தன்மை இல்லாத நபர் என்கின்ற ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. அவருடன் நம்ம வந்து கூட்டணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கும் அதே நிலை வந்துவிடும். நம்பகத்தன்மை இல்லாத தலைவருடன் கூட்டணி வைத்த காரணத்தினால் நம்மீதும் நம்பகத்தன்மை இல்லாதவர் என்கின்ற முத்திரை குத்தப்பட்டுவிடும். ஆகையினால இந்த கூட்டணி சரியாக வராது. ஒருவேளை தற்பொழுது இந்த கூட்டணியை உறுதி செய்துவிட்டு கூட ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்கி ஓபிஎஸ் அவர்களை முன்னிலைப்படுத்தி இந்த அரசியலை, தமிழக அரசியலை முன்னெடுத்து சென்றால் நம்மளுடைய வெற்றியானது உறுதி செய்யப்படும் என்பதை அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருப்பதாகவும் அந்த தகவலானது சொல்லப்படுகிறது. அதே போல இந்த கூட்டணிக்குள்ள அமமுகவையும் கொண்டு வரணும். ஏன்னா டிடிவி தினகரன் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் அவர் பிரித்த வாக்குகள் அதிமுக தொடர்ந்து மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்கிருந்ததை மிகப்பெரிய அளவில் பாதித்தது. ஆகையினால இந்த தலைவர்கள் அதிமுகவிற்குள்ளாக வரக்கூடிய அந்த சூழ்நிலை இருக்கும் பட்சத்தில் இந்த கூட்டணி பலம் வாய்ந்த கூட்டணியாக இருக்கும். வெறுமனே எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமையை மட்டும் ஏற்றுக்கொண்டு இந்த கூட்டணிக்குள்ள நம்ம போனோம் அப்படின்னா மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்திக்க நேரிடும் என்பதையும் ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்கள் அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருப்பதாக சொல்லப்படுகிறது. இன்னைக்கு நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையில கூட்டணி அமைத்து தேர்தல் களத்திற்கு சென்ற அதிமுக என்ன சாதித்தது? நாற்பதுக்கு நாற்பதும் தோல்வி அடைந்தது. அதுதான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்த சாதனை. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜகவுடன் கூட்டணி அமைத்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் போட்டியிட்டார் அப்படின்னா, நாடாளுமன்ற தேர்தலில் என்ன ரிசல்ட் வந்ததோ, நாடாளுமன்ற தேர்தலில் தமிழக மக்கள் என்ன தீர்ப்பு கொடுத்தாங்களோ அதே நிலைமை தான் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் தோல்வியை தான் எடப்பாடி பழனிசாமியோட தலைமையில் இருக்கக்கூடிய அணி சந்திக்கும். இன்னைக்கு துரோகிகளுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்துட்டு போயிடுவாங்களா? உண்மையும் தர்மமும் வென்றதாக வரலாறு உண்டு, பொய்யும் துரோகமும் வென்றதாக வரலாறு இல்லை. அந்த வரலாறு இனிமேலும் இருக்க போவதில்லை. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. இன்று அதுதான். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒத்து வந்தால் எடப்பாடி பழனிசாமி அவர்களை உள்ளடக்கிய ஒருங்கிணைந்த அதிமுக. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒத்து வரவில்லை என்றால் எடப்பாடி பழனிசாமி அவர்களை தவிர்த்து விட்டு ஒருங்கிணைந்த அதிமுக. அவ்வளோதான். அதைத்தான் அதிமுக தொண்டர்கள் விரும்புகிறாங்க. இன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய இந்த பாஜக கூட்டணி இந்த செயல் வந்து அதிமுக தொண்டர்களை கொதிப்படைய செஞ்சிருச்சு. எதிலுமே ஒரு நிலையாக இல்லாத எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சிறுபான்மையினருடைய வாக்கு எங்களுக்கு வேண்டும், ஆகையினால் நாங்கள் பாஜகவுடன் கூட்டணி இல்லைன்னு சொன்ன எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரே வருஷத்தில் சிறுபான்மையினருடைய வாக்கு எங்களுக்கு தேவையில்லை, நான் தப்பித்தால் போதும், என்னுடைய குடும்ப உறுப்பினர்கள் தப்பித்தால் போதும்னு சொல்லிட்டு இன்னைக்கு பாஜகவோட கூட்டணி வைத்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நாளைக்கு நம்மளையும் அடமான வைக்க தயங்க மாட்டார். இப்படிப்பட்ட ஒரு நபர் அதிமுகவிற்கு தலைமையாக வேண்டாம்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவருடன் இருக்கக்கூடிய அந்த நிர்வாகிகளை முடிவு பண்ணிட்டாங்க. தொண்டர்களுடைய பேரெழுச்சி அதிமுகவை மீட்கும், தமிழக மக்களுடைய ஆதரவு கரம் ஐயா ஓபிஎஸ் அவர்களை அதிமுகவினுடைய தலைமையாக கொண்டு சேர்க்கும். நன்றி, வணக்கம்.